வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம snow white with red hair அனிமையோட episode 9 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அந்த தோரி, இதெல்லாம் உனக்கு ராயல்ட்டியில் பிறந்ததுனால தானே கிடைக்குது, நல்ல ஃபுட்டு, உன்னை பார்த்துக்கிறதுக்கு ஆளுங்க, இதெல்லாம் எனக்கு எங்கே இருக்குது, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி உன்னை நான் கொன்னா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நினப்பானா. அப்போ நம்ம ஜென்னு கூட எனக்கும் வேற வழி தெரில, நானும் என்ன பண்ணுறது, இதை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜென்னு கத்தி எடுத்துருவான். ரெண்டு பேரும் கடைசி நேரத்தில் அடிச்சுக்க போகிற நேரத்தில் வந்துட்டு நம்ம மிச்சு நடுவில் புகுந்து இந்த அம்பு கரெக்டாக வரும்போது அந்த அம்பை தடுத்து அவனையும் சேர்த்து குத்தி கீழே விழுக வச்சிருவான். அப்போ ஜென்னு போயிட்டு அத்தோரி அப்படின்னு கத்திட்டே போய் அவனை பிடிச்சோன்னே அவன் வந்து நீ பிரின்ஸாக இல்லாமல் இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இது ஃப்ளாஷ்பேக் தான், நான் திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன். எங்கள் ரெண்டு பேரோட பாண்ட் ரொம்ப பிரிக்க முடியாதபடி இருந்துச்சு. என்ன இந்த பாத்து எங்கே கூட்டிகிட்டு போகுதோ அங்கே நான் போக தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜென்னு நினச்சிட்டு இருப்பான். அடுத்தே வந்துட்டு ஷிராயிக்கை பார்க்கறதுக்காக இந்த கராக்கும் அந்த ஒபியும் வந்திருப்பாங்களா. ஷிராயிக்கி ஓகேவா தானே இருப்பா, எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, நீ கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துக்கோ ஒபி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கராக் கிளம்பி போயிடுமா. உடனே நம்ம ஒபி போயிட்டு ஷிராயிக்கி மிஸ் ஷிராயிக்கி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டே இருப்பான். ஓ நீங்கள் ஓகே தானே இப்போ அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அது பாட்டுக்கு கண்டுக்காம அவனை தாண்டி நடந்து போக ஆரம்பிச்சிடும். அடுத்து நம்ம கிக்கி வந்துட்டு கராக்கை தேடி வந்துட்டு இந்த மாதிரி ஒபியை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்பான். ஒபியா, ஒபியை நான் ஷிராய்க்கை பார்க்க சொல்லியிருக்கேனே, ஏன் என்ன பிரச்சனை, ஏதாவது ஆச்சா ஷிராய்க்கிக்கு? இல்லை இல்லை, அவளுக்கு ஆல்கஹால் கொடுத்தேன்னா அவளால் அதை ஹேண்டில் பண்ண முடியலை. ஆனால் ஷிராய்க்கு அவளோட ரூம்ல இல்லையே, ஜென்னுக்காக ஒரு நோட் மாதிரி எழுதி வச்சு எங்கேயோ போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம கிக்கி சொல்லும். உடனே கராக்கும் அந்த ஒபி வந்து கண்டிப்பாக அவ கூட தான் இருப்பான், ஏன்னா ஜென்னு சூஸ் பண்ண ஆள் இல்லை, கண்டிப்பாக அவ கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கராக் சொல்லிட்டு இருக்கும். இந்த பக்கம் இந்த ஷிராய்க்கு பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கும் எங்கனே தெரியாம. இந்த இவன் கூட ஒபி வந்துட்டு ஷிராய்க்கு நீங்கள் இந்த நேரத்தில் நடக்கணுமா என்ன அப்படின்னு கேட்கறது கூட கண்டுக்காம போயிட்டே இருக்குமா. அப்போ மேலே இருந்த சோல்ஜர்ஸ்லாம் ஏன் அங்கே பத்தியா அந்த ரெட் ஹேர் உள்ள பொண்ணு அது ஜென்னோட ஃபியான்சி தானே, நமக்கு கீழே நடந்து போயிட்டு இருக்குப்பா அப்படின்னு ஒபி அவங்கள பார்த்தோன்னே டக்குன்னு அவனுங்களாம் மறைஞ்சுக்குவானுங்க. சரி என் மூஞ்சி எதுக்கு வேற மறைச்சிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒபி நினச்சி திரும்பி நடந்து போயிட்டு இருப்பானா. பார்த்தா இந்த ஷிராய்க்கு வந்துட்டு இரு இரு என்னென்ன மறந்துட்டோம், கோட்டு வேற தீந்து, கோட்டு இல்லை, மெடிக்கல் டிவைசஸ் ஏதோ ஒன்று காணாமல் போச்சு, என்ன என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம். எனக்கு எப்படி ஹார்ஸ் ஓட்டுறதுனே தெரியவே இல்லையே, போன வாட்டி போனப்ப என்னை மிச்சு தானே கூட்டிகிட்டு போனா, எனக்கு அண்ணன் மட்டும் இருந்துச்சுன்னா அது மிச்சு மாதிரி தான் இருக்கும், ஏய் அங்கே பாரு ஹருக்காவை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு ஒபி வந்துட்டு ஐயோ உங்களை இந்த மாதிரி தனியாக நான் விட்டுட்டு போகவே கூடாது, குடிச்சிட்டு என்னென்னமோ உளறிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு ஃபுல்லாக நீ தான் என்னை பார்த்துக்கிட்டியா, ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு சொன்னோன்னே பின்ன பிரின்ஸை பார்த்துக்கிட்டா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, பிரின்ஸ் எல்லாம் அப்படிலாம் பார்த்துக்க கூடாது, ஹருக்காவுக்கு அது பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ ஒபி வந்து சுற்றி பார்ப்பானா, யாரோ இவங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்க மாதிரி தோணும். டக்குன்னு ஷிராய்க்கு என் கூட வரீங்களா அப்படின்னு கூட்டிட்டு போய் இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பக்கமாக அவன் போக ஆரம்பிச்சிருவான். போயிட்டு விசில் அடிப்பானா. விசில் அடிச்சோன்னா யாரோ ஒருத்தன் அந்த பக்கத்துல இருந்து எதையோ ஒன்று தூக்கி போடுவான். பார்த்தா அவன் வேற ஒரு ஆளுக்கு தூக்கி போடணும். இவன் கையில் அது மாட்டிடும். பிடுங்கிட்டு ஓ இதில் ரெட்டு கேம் இன் கான்டாக்ட்னு எழுதியிருக்கு. ரெட்டுனா நீ மிஸ்ஸியை தான் சொல்கிறேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. கேம் இன் கான்டாக்ட்னா ஜென்னை பார்த்துட்ட, ஒரு வழியாக உன்னோட எல்லா வேலையும் எந்த ஸ்பைக்கிட்டையும் மாட்டாமல் நீ வந்து இது பண்ணிட்ட அப்படின்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. சரி இப்போ சொல்லு, நீ யாருக்காக வேலை பார்க்குற அப்படின்னோடனே அவன் உடனே நீ என்ன பேசுகிறேன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். நான் யாருக்காகவும் வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்பனா அதை எங்கள் காட்ஸ் கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒபி வந்து அவங்க காட்ஸ் கிட்ட அவனை பிடிச்சி கொடுத்துருவானா. இப்போ மேலே இருந்து சிராய்க்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஹே ஓபி ஹாய் அப்படிங்கிற மாதிரி கை காட்டிக்கிட்டு இருக்கும் இந்த நேரத்தில் வேற. அதுக்கப்புறமா இந்த கிக்கி வந்துட்டு நான் கிளம்புறேன் பிரின்ஸ் இசானா அப்படின்னோடனே, பார்த்துக்கோங்க, இங்கே பாரேன், அவன் வேலைக்கு ஆள் எடுக்கிறது பூராமே குழப்பமான இடத்துல இருக்கிறதா தான் இருக்குது. எனக்கு என்னமோ எப்பயுமே அவன் எடுத்தா இப்படி தான் எடுப்பான் போல இருக்குது, பார்த்துக்கோங்க, ஏதாவது பிரச்சனை வந்தால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம இசானா சொல்லிட்டு இருப்பான். ஒபியை தான் சொல்கிறான் நான் நினைக்கிறேன். ஓகேவா ஒபி அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு கேட்டோன்னே, உங்களை விட நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன். சில பேர்லாம் இருக்காங்கல்ல தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கும். சரி நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கட்டுமா, நீங்கள் வந்து மாஸ்டர் வந்து உங்கள்கிட்ட பிரின்ஸாக நடந்துக்கும் போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அவன் பிரின்ஸாக இருக்கிறது அவன் ஃபுல்ஃபில் பண்ணுறான்ல, அது நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்போ உங்களுக்கு அவர் பிரின்ஸாக இருந்தால் ஓகேவா? இருக்கலாம் தான், அப்படியே இருக்கட்டுமே, நீ அவங்கள பார்க்கும்போது உனக்கு தெரியாதா ஒரு டிக்னிட்டி இருக்கும் அவன்கிட்ட, அவனுக்காக நிறைய மக்கள் இருக்காங்க, ஒரு நாடு இருக்கு, அந்த நாடு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சிராய்க்கு சொன்னோன்னே இந்த ஜென் அதாவது ஒபியும் இதையே யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். பிரின்ஸ் கிடைக்கிறது எனக்கு என்ன நல்ல விஷயமா என்ன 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 சொன்னீங்க? அது சிரிக்கிற மாதிரியான விஷயம்தான். அதே மாதிரி நான் இங்கே இருக்கும்போது எனக்கே தெரியல தெரியுமா, ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், என்னால் சாதாரணமாக நடந்துக்கவே முடியலை. நான் இங்கே இருக்கலாம், ஆனால் என்னால் நான் நார்மலாக நடந்துக்க முடியல. இந்த லக்ஷடோ பிரச்சனையில கூட அந்த மாதிரி தான் தேவையில்லாமல் போய் மூக்க நுழைச்சிட்டேன். ஜென் கையை விட்டு அந்த ஃபோர்ட் போயிடுச்சு. நான் அவனை பற்றி எவ்வளோ கேர் பண்ணாலும் நான் வந்து ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக தானே இருக்கிறேன், அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே, ஓ இப்போ தான் புரியுது, அதுக்காக தான் கோட்டு ரெயின் கோட்டுன்னு கேட்டுட்டு இருந்தீங்களா லக்ஸடோ போகிறதுக்காக? ஆமாம், நான் வந்துட்டு ஜென்னு கிட்ட கூட கேட்டேன், அவன் என்ன சொன்னானா இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, எந்த பிரச்சனையும் இல்லைனா. ஆனால் என் கையை பிடிக்கும்போது ரொம்ப இறுக்கமாக பிடிச்சான், அப்பயே தெரிஞ்சு போச்சு அவன் நான் கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்காகலாம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவனே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பான். நீங்கள் ரொம்ப கவலைப்படுறதுனால பேசாமல் நீங்கள் தனியாகவே போய் பார்க்கலாம்ல, ஏன்னா சுற்றி சுற்றி நீங்கள் மாஸ்டரை பற்றி தான் யோசிச்சுட்டே இருக்கீங்க, தனியாக போனாதான் என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி என்ன மாதிரியான மக்களை நீங்கள் பார்ப்பீங்கன்னு உங்களுக்கு தெரிய தானே போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படிதானே அப்படிங்கிற மாதிரி அது யோசிச்சுட்டு இருக்குமா. டக்குன்னு ச்சே, இந்த மிஸ்ஸியும் மாஸ்டர் மாதிரியே தான் நடந்துக்கிறாங்க, கூட யாருமே இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, இதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க போல இருக்கு. நான் ஒன்று சொல்லட்டுமா மிஸ்ஸி, நான் ஏற்கனவே அங்கே போயிட்டு வந்துட்டேன். அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். என் லீவ் அப்போல்லாம் நாங்கள் போயிட்டு தான் வரேன், இந்தாங்க புடிங்க, இது உங்களுக்காக தான் அப்படின்னு கொடுப்பானா. பார்த்தா அது செக்கோரன் அப்படிங்கிற ஒரு ஹர்பு. இது செக்கோரன் ஆச்சே, பனியில் மட்டும்தானே வளரும். ஆமாம், இது ரொம்ப கிடைக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான ஹர்பாச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஷுக்கா தான் இதை கொடுத்தான். ஓ ஷுக்காவா அப்படின்னு ஷிராய்க்கு சந்தோஷமா இருக்குமா. அதில் ஒரு நோட்டு மாதிரி இருக்கும், அதில் எல்லாரோட கண்டிஷன் பற்றியும் டீட்டெயிலாக வேற எழுதியிருப்பாங்க. ரொம்ப thanks, அடுத்தடுத்து நான் என்ன பண்ணணும்னு இதில் இருக்குது, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்குமா. அடுத்து வேற என்னமோ கேட்குமா. டக்குன்னு வந்துட்டு அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, அதனால என்னால் எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்க முடியலை, அதான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுவும் அவங்க போகிறப்ப நாங்கள் எல்லாரும் எங்களோட டியூட்டிஸை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரே கோரஸாக வேற என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு ஷிராய்க்கும் சந்தோஷப்படும். Thank you OP அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு நீங்கள் thanks சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த ஷிராய்க்கு தடுக்கி கீழே விழுக போயிடும். ஓஜோசாமா அப்படின்னு போய் இவன் பிடிச்சிக்குவானா. சுத்தம், உங்களை பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, அதனால தான் உங்கள் கூடவே இருந்து பார்த்துட்டே இருந்தேன். இப்போ பார்த்தா வேற வழியே இல்லை, உங்களை விட்டுட்டும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அவளை தூக்கிக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிருவான். உங்களை பார்த்தோன்னே ஒரு ஈர்ப்பு வந்துருது ஓஜோசாமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். அடுத்து ஜென்னு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பானா. அப்போ டக்குன்னு கிக்கி உள்ளே வந்துருவா. வந்தோடனே மிச்சு உடனே ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தோன்னே அதெல்லாம் கண்டுக்காம ஜென் இந்தாங்க உங்களுக்கு தான் நோட்டு ஒபி கொடுக்க சொன்னா அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோன்னே ஜென்னும் அதை பிரித்து படிச்சுட்டு அவன் பாட்டுக்கு கோவமாக நடக்க ஆரம்பிச்சிருவான். நான் கொஞ்சம் வெளியில மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிக்கி நான் உன்கிட்ட ரெடி பண்ண சொன்னேன், நீ ரெடி பண்ணிட்டியா, அதை தூக்கி போடணுன்னே அவளை தூக்கி போட்டோன்னா அவன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவான். மிச்ச உடனே என்னாச்சு கிக்கி, ஜென்னி என்ன நோட்டில் படிச்சான், எதை பார்த்துட்டு அவன் வேகமாக நடந்து போய்கிட்டு இருக்கா அப்புறம்னே அது ஒன்றும் இல்லை, ஒபி வந்து இந்த மாதிரி ஷிராய்க்கியால நடக்க முடியல குடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதைத்தான் வந்து படித்து பார்த்துட்டு நடந்து போகிறான். ஓஹோ அதனால தான் புயல் வேகத்தில் போகிறானா அப்படின்னு கிக்கி திரும்பி பார்க்குமா. இல்லை இல்லை ஷிராய்க்கு குடிச்சிருக்கால கொஞ்சம் பத்திரமா தானே இருப்பா அப்படின்னோடனே அதான் ஒபி அவளை தூக்கிட்டு போகிறான்ல, அதோட ஜென்னும் இப்போ போயிருக்கா நல்லா தான் இருப்பா, ஆமாம்மா நல்லா தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம மிச்சுவும் சொல்லுவான். அவன் வந்தது ரொம்ப நல்லதா போச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம மிச்சு சொல்லிட்டு இருப்பானா. அப்போ ஜென்னோட ட்ராயர் வந்து ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். போய் பார்த்தா அந்த அத்தோரியோட ஆரோ ஒன்று இருக்குல்ல, அதை அதில் தான் வச்சிருப்பான். டக்குன்னு நம்ம மிச்சுவுக்கு வந்து பழைய ஞாபகம் வந்துடும். அப்போ ஜென்னு கிட்ட வந்துட்டு நீங்கள் இப்போ வந்து வெளியில் போகிறதே இல்லைல்ல, அதே மாதிரி உங்களை இப்போ யாருமே வாட்ச் பண்ணுறது இல்லைல்ல, அதனால உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த நான் கொடுக்கணும் அப்படின்னு கையில் கொடுத்தா பார்த்தா இது அந்த பையனோட ஆரோ தான், அவனோட அதில் இருந்துச்சு. அதே மாதிரி அவனுக்குன்னு தனியாக கல்லறை கூட இல்லை, அதனால இதை எதில் வைக்கிறது, அதான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி மிச்சு கொடுத்துருப்பான். அடுத்து ஜென் வந்துட்டு எனக்கு அத்தோரியை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ ஒன்று தோணிட்டே இருந்துச்சு, சரியே இல்லைன்னு. ஆனால் உண்மையாலுமே அவனை நான் நம்பணும்னு தான் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிருவான். உடனே மிச்சு வந்துட்டு, இங்கே பாருங்களேன் ஜென்சாமா, நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் இந்த நாட்டோட ராஜா, நம்ம பார்க்குறவங்களெல்லாம் நம்மளுக்கு நம்பணும்னு தான் தோணும், ஆனால் எல்லாரையும் அப்படிலாம் நம்பிட முடியாதுல்ல. அதாவது இப்படியே டவுட் பட்டுக்கிட்டே இருந்தால் யாரு மேலேயும் நம்மளுக்கு நம்பிக்கையும் வராது. முதல்ல உங்களை ஒரு எதிரிகள்கிட்ட இருந்து காப்பாத்துறதை விட்டுட்டு உண்மையான உங்கள் நண்பன் யாரு அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. அதெல்லாம் உங்களுக்கு போக போக தான் புரியும், உடனே எல்லாத்தையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி இந்த நாட்டுக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி கடைசி வரைக்கும் நான் உங்கள் கூடவே இருந்து உங்களோட நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மிச்சு சொல்ல ஆரம்பிச்சிருவான். அப்போ ஜென் வந்து பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவான். உடனே மிச்சு வந்துட்டு நான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே இது எல்லாத்தையும் ஈசானா பக்கத்துல இருந்து ஒட்டி கேட்டுட்டு கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அதாவது என் தம்பிக்காக இந்த மிச்சு இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அடுத்தே இந்த மிச்சு ஜென் எந்திரிச்சு நின்றுட்டு மிச்சுகிதே அப்படின்னு கூப்பிட்டோன்னே என் பேர் சொல்லி கூப்பிடுறாரா ஜென்சாமா அப்படிங்கிற மாதிரி மிச்சு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் ஆயிடுறேன் அப்படின்னோடனே ஏன் என்னவாகிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மிச்சு கேட்டோன்னே, அதுதான் நீ சொன்ன மாதிரி இந்த நாட்டு சர்வ் பண்ணுற மாதிரி, அதாவது எல்லாத்தையும் பெருமைப்படுத்துகிற மாதிரி நான் மாறுறேன், அதுக்கு நான் முதல்ல ஸ்ட்ராங்கர் ஆகணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீ நினைக்கிற மாதிரியே ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவான். இது எல்லாத்தையும் மிச்சு யோசிச்சு பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவானா. உடனே என்னாச்சு லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? அதே இல்லை, மொத மொத ஜென்னு நம்மளை பார்த்தப்ப பிரின்ஸ் ஜென்னு கூப்பிடாத, எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொன்னார்ல, அதை நினச்சி சிரிச்சிட்டு இருந்தேன். எனக்கு கூட ஞாபகம் இருக்கு. சரி எதுக்காக அந்த நோட்டு ஏதோ நோட் கூட என்னமோ கொடுத்தி, என்னது அது, அதுவா அப்படின்னு கிக்கி சொல்லும்போது இந்த பக்கம் ஜென்னு வந்துட்டு வேவேமா ஓடி வருவான் ஷிராய்க்கியை பார்த்துட்டு. ஜென் பக்கத்துல வந்தோடனே எங்க சுத்திட்டு இருக்கா மெடிசன் ரூம்ல இல்லாம நீங்க ரெண்டு பேரும் எங்கெங்கெல்லாம் நான் தேடிட்டு வரேன்னு தெரியுமா? சரி என்னாச்சு ஷிராய்க்கு தூங்கிட்டாளா அப்படின்னோடனே, ஆமா நிறைய குடிச்சிட்டு தூங்கிட்டாங்க. சரி நீ யாரோ வந்து சஸ்பீஷியஸான ஆளை புடிச்சு கொடுத்தியாமே, என்னது அது? அதுவா நம்ம ஷிராய்க்கு யாரோ அவன் கவனிச்சுக்கிட்டே இருந்தான், அதான் புடிச்சு கொடுத்தேன், நீங்க சொன்ன மாதிரி தான் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஷிராய்க்கு கூட என்கிட்ட சொன்னான் அவளை யாரோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு, நான் அவளை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜென் யோசிச்சுட்டு இருப்பான். ஜென் உடனே என்ன அவ ஃபோர்ட் லக்ஸரோவுக்கு போகணும்னு நினைச்சாளா? ஆமா இங்கிருந்து நடந்தே போகணும்னு நினைச்சாங்க. சரி அதனால தான் கொஞ்ச நேரம் அவங்க சுத்திக்கிட்டு இருந்தோம், அப்புறம் அவங்க கீழே மயங்கி உள்ள போயிட்டாங்களா, அதனால தான் நான் அவங்கள தூக்கிட்டு வந்தேன். நான் அந்த மாதிரி விஷயத்த கேட்கவே இல்லை, நீ அதை சொல்லணும்னு அவசியமே இல்லை. இல்லை நீங்க வந்தோன்னே என்னை அப்படியே அடிச்சு தூக்கி போடுற மாதிரி வந்தீங்க, அதனால தான் கேட்டேன். ஆமாடா உன்னை அடிக்கணும்னு தான் எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு இருப்பான். அடுத்து ஜென் வந்துட்டு இது உன்னோட ஹார்ட் ஒர்க்குக்கான டோஸ்ட், இந்தா படி குடி அப்படின்னு கொடுப்பானா. அவனும் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிருவான். நான் உன்னை நம்புறேன் தெரியுமா, அதாவது ஏன்னா நீ ஷிராய்க்கு கூட இருக்க, ஷிராய்க்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கவே ஏன் என்னையே அவ கூட சேர்த்துக்க மாட்டா, ஆனால் உன்னை சேர்த்துருக்கானா நான் அப்போ நான் கரெக்டான சாய்ஸை தானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு டேகை தூக்கி போடுவான். இது என்னது அப்படின்னோட ஐடென்டி டேகா எனக்கா அப்படின்னு ஒபி கேட்டோன்னே, ஆமாம் உனக்கு தான், நீ இனிமேல் மெசஞ்சர் ஆஃப் செகண்ட் பிரின்ஸ் கிளாரன்ஸோட, அதாவது என்னோட செகண்ட் மெசஞ்சர் நீ. என்ன எனக்கு ஈஸியாக கொடுக்குறீங்க, இது ஒன்றும் ஈஸியாலாம் கிடையாது, நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன், அதனால தான் இதெல்லாம் கொடுக்குறேன். நான் இந்த நாட்டோட ராஜாவா நல்லா சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் இந்த மாதிரி உனக்கெல்லாம் கொடுக்குறேன். அதாவது என்னோட நம்பிக்கை நான் பார்க்குறத வச்சு தான் நான் நம்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், இப்போ என்னோட நம்பிக்கையை நான் ஓ மேலே வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சென் சொல்லிட்டு இருக்கா. உடனே அந்த ஒபி வந்துட்டு, ஏன் நீங்கள் உங்களோட மெசஞ்சராக என்ன அப்பாயிண்ட் பண்ணியிருக்கீங்க, அதாவது மிஸ்ஸியோட பர்சனல் அட்டண்டண்ட்டாக போடாமல் அப்படிங்கிற மாதிரி கேட்பா. நீ நினைக்கிற மாதிரி இந்த ரோல் ரொம்ப சாதாரணமானதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்போ நான் வந்து ஓஜோ சாம பக்கத்துலேயே இருக்கணும், அப்போ ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனைனா நான் உங்களுக்கு உடனே வந்து ரிப்போர்ட் பண்ணணும் அதுதானே, அப்படிதான், அப்படி இருக்கும்போது யாருமே அவ பக்கத்தில் வரணும்னு நினைக்கவே மாட்டாங்கல்ல அப்படின்னு ஜென் சொல்லிட்டு இருப்பான். ஜென் உடனே எனக்கு எது முக்கியமோ அதை நான் நல்லா பாதுகாக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அடுத்து மிச்சுவும் கிக்கியும் நின்றுட்டு இருப்பாங்களா. கிக்கி வந்து இன்னும் ஜென் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒருவேளை ஒபி கூட பேசிட்டு இருப்பான். இன்னைக்கு பாரு ஸ்டார்ஸ்லாம் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல. அப்போ கிக்கி வந்துட்டு இல்லையே எனக்கு எப்பயும் போல தான் தோணுது அப்படின்னோடனே, சரி நான் போயிட்டு கொஞ்ச நேரம் சண்டை போடலான்னு இருக்கிறேன் அப்படின்னோடனே நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி கிக்கி சொல்லுவா. இந்த பக்கம் நம்ம இசானா வந்துட்டு வாரம் நாளுன்னு எல்லாமே ஓடிட்டே இருக்கு, ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் எப்பயுமே சேமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பா. அடுத்து மிச்சுவும் கிக்கியும் சும்மா ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ சென்னு வந்துட்டு, அதாவது நான் நம்புறவங்க எல்லாரும் என் கூடவே கடைசி வரைக்கும் இருக்கணும், நான் இப்போ ஒரு பாதையை உருவாக்கியிருக்கேன்ல, அது நான் உருவாக்கின பாதையில் நான் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஜென் நினச்சிக்கிட்டு இருப்பா. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் அர அர செய்யோ நேரம்.